Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமலத் துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். சொடிக்கெடுத்த நாச்சியார் அருளிச் செய்த பாமாலையிலே இன்றைய பாசுரமானது திருப்பாவையில் 9ஆம் பாட்டு. இது எம்பெருமானை அடைய வேண்டியது இருக்க அவளை பிரிந்து உறங்கிக் கொண்டிருப்பாள் ஒருத்தியை எழுப்புகின்றதாக அமைந்திருக்கக்கூடியது. அவள் எப்பேற்பட்டவள் என்று சொன்னால், பரிசுத்தமான மாணிக்கக் கற்கள் அழுந்தி அதை அழுத்தி சமைத்த மாளிகை தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய நால்புறமும் விளக்குகள் எரிய தூபம் கமழ வாசனை புகைகள் மணந்து வீச அவரை சுற்றி வீட்டை சுற்றி வாசனை திரவியங்கள் விழுந்ததாம். துயிலணை மேல் கண் வளரும் எப்பேற்பட்ட மெத்தை மென்மையான படுக்கையின் மீது நித்திரை செய்திருக்கக்கூடிய மாமான் மகளே அம்மானுடைய பெண்ணேங்கிறார். மாணிக்க கதவினுடைய தாழ்பாலை திறந்திடுவாய் மணிக்கதவம் தாழ்திறவாய் என்றும் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ மாமி அவளை எழுப்பீர் என்று உள்ளே கிடக்கக்கூடிய உன் மகளை எழுப்ப மாட்டீரோ உன் மகள்தான் ஊமையோ வாய்ப்புலன் இல்லாதவளோ அல்லாமல் செவிப்புலன் இல்லாதவளோ அன்றி செவிடோ அனந்தலோ பேருறக்கம் கொண்டவளோ பெருந்துயில் கொள்ளக்கூடியவளோ ஏம பெருந்துயில் அதாவது மந்திரத்திலே கட்டுப்பட்டு மந்திரவாதினாலே கட்டுப்படுத்தப்பட்டு காவலிடப்பட்டவளோ என்று சொல்லி அதுக்கு மேலே மாமாயன் ஆச்சரியமான செயலை உடையவனே மாதவன் வைகுந்தன் என்றென்று திருமகள் கேள்வனே ஸ்ரீ வைகுண்டநாதனே என்று பலகால் சொல்லி நாமம் பலவும் எம்பெருமானுடைய நாமங்களை பல தடவை சொல்லி நவின்று வாயார கற்றோம் இனியாகிலும் உன் உணரலாகாதா என்று சொல்லி இந்த பாசுரத்திலே அனுபவிக்கின்றார்கள். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூபம் கமலம் துயிலணை மேல் கண்வளரும் மாமான் மகளே. எந்த இடத்திலே இருந்து கொண்டு பார்த்தாலும் அவள் படுத்திருக்கக்கூடிய அந்த வீடானது வெளிச்சமானது நன்றாக துறப்படும்படி கூடியிருக்கக்கூடியவர்கள். ரிஷிகளெல்லாம் எம்பெருமானுடைய திருக்குணங்களை உட்கிடந்த வண்ணமே புறம்பொசித்து காட்டிடா என்று திருமழிசை ஆழ்வார் கூறியது போலே அவனை தன்னுடைய நெஞ்சிலே வைத்து கொண்டு தேக்கிக் கொண்டு எல்லா பக்கமும் ஆனந்தமாக பள்ளி கொண்டிருப்பார்களாம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூபம் கமழும் துயிலணை மேல் கண் வளரும்.
இந்த தூபமானது எது என்று சொன்னால் ஞான விசேஷத்தை சொல்லக்கூடியது. இந்த ஞானம் பரிமளித்தது என்று சொன்னால் ஞானம் அனுஷ்டானம் இவை நன்றாகவே உடையனான என்று அனுபவித்தார்கள் பெரிய ஜீயர். அனுஷ்டானம் இல்லாதவன் அதாவது நொண்டியோடு ஒப்பான். ஞான அனுஷ்டானம் மட்டுமுடையவனே முழுமையாக எம்பெருமானை அடையக்கூடியவனாகினாலே அனுஷ்டானம் மட்டுமுடையவன் ஞானம் இல்லாமல் இருந்தால் பிரயோஜனமில்லை. குருடனோடு ஒப்பான். எனவே நொண்டியும் குருடனுமாக இல்லாமல் இரண்டும் சேர்ந்து ஒருவன் மேல் ஒருவன் ஏறிக்கொண்டு நொண்டியினிடத்திலே அவனுக்கு கண் இருக்கின்றது, அவனுடைய தோளிலே ஏறிக்கொண்டு அனுஷ்டானம் உடையவனாக இருக்கக்கூடிய குருடன் சென்று அவனை அடைவது போலே நாம் எம்பெருமானை அடைவதற்கு ஞானம் மட்டும் இருந்தால் பத்தாது, அனுஷ்டானமும் சேர்ந்து இருக்க வேண்டும் என்று அருளி செய்கின்றார்கள். தூபம் கமழுதல் என்று சொன்னால் ஞான அனுஷ்டானம் சேர்ந்து இருக்க வேண்டும். வெறும் விளக்கு மட்டும் இருந்தால் பிரயோஜனம் இல்லை. அது எரிந்து அதுக்கு மேலே பரிமளமாக வாடை வீச வேண்டும் அது என்பது போலே அனுஷ்டானத்தை சொல்லுகிறார். துயிலனை மேற் கண் வளரும் மாமான் மகளே. துயிலனை என்று சொன்னால் ஊனுறக்கம் போகாது எப்பொழுதுமே எம்பெருமானை ஆனந்த அனுபவத்திலே அனுபவித்து கொண்டிருக்கக்கூடியது தான் துயிலனை. அந்த ஆனந்த அனுபவத்துக்கு ஆனந்த அனுபவம் செய்யக்கூடிய ஒரு பாஷ்யக்காரர் போன்று இருக்கக்கூடியவர்களை கண் வளரும். அந்த பாஷ்யத்திலே எப்படி பாஷ்யக்காரர் சதா சர்வ காலமும் ஆழ்வாருடைய ஈரச்சொல்லிலே இது கொண்டு சுத்திர வாக்கியங்களை ஒருங்க விடுவர் என்றார். அப்படி கண் துயிலும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய். ஆத்ம சம்பந்தம் உடையவர்களுக்கு நாம் உறவை சொல்லி அழைக்கலாமா? ஆள வந்தார் என்ன சொன்னார்னா பிதாமகம் நாதமுனிம் விலோக்கம் என்று சொன்னார். அதே மாதிரி ஆழ்வான் எம்பெருமானாரோடு ஒரு குடல் துடக்கு இல்லையே என்று வருந்தினாராகினாலே மாமான் என்று சொல்லி நல்ல புதல்வன் நவையில் கிளை இதெல்லாம் உடையவர்களுக்கு அதுதான் நமக்கு சம்பந்தத்தை உடையது. அதே நேரத்தில் யாரை வெறுத்து ஒதுக்க வேண்டும் என்று சொன்னால் உண்டியே உடையே என்று இருக்கக்கூடிய கொண்ட பெண்டிர் மக்களுற்றார் சுற்றத்தவரும் கண்டதோடு பட்டதல்லால் காதல் மற்ற யாதுமில்லை என்று அவர்களை வெறுத்த யாரிடத்திலே கூட வேண்டும் என்றால் எம்பெருமானுடைய அடியார்களோடு கூட வேண்டும், அவர்களுக்கு உறவு சொல்லி நாம் அளிக்க வேண்டும் என்பதை மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய். மணிக்கதவம் என்று சொன்னால் எம்பெருமானை உள்ளே வைத்திருக்கக்கூடிய மாணிக்கம் எப்படி காட்டுமோ அதே மாதிரி ரகசிய கிரந்தங்களாலே காட்ட வேண்டியது இருக்கிற நவவித சம்பந்தம் உடையத்தை கண்டால் எம்பெருமானுடைய திருக்குணங்களை அறிந்து கொள்ளலாம், அவனுக்கு நமக்கு உள்ள சம்பந்தத்தை. அதே மாதிரி எம்பெருமானார் அழிது செய்த 9 கிரந்தங்களாலே எம்பெருமானுடைய திருக்குணங்களை முழுமையாக அனுபவிக்கலாம் ஆகினாலே அதை சொல்லுகிறார். மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ என்று எம்பெருமானுடைய அந்த ஆச்சாரிய அனுகிரகத்தினாலே எங்களை எழுப்பி விட வேண்டும். உன் மகள்தான் ஊமையோ. ஆச்சாருடைய பிரேம பிரவாகங்களாலே எம்பெருமானுடைய சன்னிதானத்திலே விண்ணப்பிக்கின்றார். உன் மகள்தான் ஊமையோ என்று சொல்லி, அதாவது பிறரை பற்றி நிந்தனைகள் செய்வதில் ஊமையாகவும், பிறரை நம்மை பற்றி குறையாக சொல்லும் வார்த்தைகளில் செவிடாகவும், பிறருடைய குற்றங்களை காண்பதில் குருடாகவும் இருக்கக்கூடிய யாரோ அவர்கள்தான் மூவுலகை வென்றவர்களாவார்கள். ஆகினாலே உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரைப்பட்டாலோ. எப்பேற்பட்ட துயில் என்று சொன்னால், அதாவது வாழும் சோம்பரை காம்பர தலசிரைத்து உன் கடைத்தலை இருந்து வாழும் சோம்பரை உகத்தி போலும் சூழ்வுணல் அரங்கத்தானே என்று சொல்லி, அதாவது எம்பெருமானுடைய திருக்குணங்களிலே ஈடுபட்டு மற்ற சிந்தனை அற்று இருந்தோம் என்று சொன்னால் அது அந்த உறக்கமானது, அந்த சோம்பேறித்தனம் எம்பெருமானை தவிர வேறு சிந்தனை அற்று இருக்கக்கூடிய சோம்பரை உகத்தி போலும் சூழ்புணல் அரங்கத்தானே. ஆனால் நாம் சோம்பலாக இருப்பது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு, ஆனால் காம்பர தலை சிரைத்து உன் கடைத்தலை இருந்து வாழ வேண்டும். அவனுடைய திருவடிவாரத்திலே இருந்து கடைத்தலையிலே யார் இருப்பார்? அடியார்கள். அவர்களோடு கூடி வாழ வேண்டும் என்பதை சோம்பரை உகத்தி போலும் சூழ்புணல் உணர்ந்து அரங்கத்தானே என்று அனுபவி செய்தார். ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டால் என்று சொன்னது திருவஷ்டாட்சர மகா மந்திரத்தில் ஈடுபட்டால் எம்பெருமானை தவிர தன்னுடைய இரட்சகனத்தை எல்லாம் விட்டுவிட்டு சாட்சாத் எம்பெருமானை எல்லாம் என்று இருக்கக்கூடிய உயர்ந்த நிலையை அனுபவிப்பதாக அமைந்திருக்கக்கூடியது இந்த பாசுரம். இந்த பாசுரமானது குலசேகராழ்வாருக்கு முந்தினவராய் இருக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் திருமழிசை ஆழ்வார். இவர் தன்னுடைய சரித்திரத்திலே முழுக்க முழுக்க இந்த பாசுரத்திலே கூறியபடி முழு தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூபம் கமலும் துயிலனை மேல் கண்வளரும் மாமான் மகளே என்று சொன்னார். ஆண்டாள் நாச்சியாருக்கு ஒரு உறவு இருப்பது போலே பிருகு சம்பந்தத்தினாலே பிருகு வம்சத்திலே பிறந்தவராகினாலே இருவருக்கும் அதே சம்பந்தமா, அதே சம்பந்தத்தினாலே மாமான் மகளே என்று அனுபவித்தார்கள். இந்த தேக சம்பந்தம் ஒருவருக்கு தேவையா என்று சொன்னால் திருமழிசை ஆழ்வாருக்கும் ஆண்டாளுக்கும் அந்த சம்பந்தத்தை சொல்லுவதனாலே நம்முடைய அடியார்களுக்குள்ளே சம்பந்தத்தை, உறவு சம்பந்தம் இருந்தால் அதை ஆனந்தமாக அனுபவித்து சொல்லலாம் என்பதை அனுபவிக்கின்றார்கள் இந்த பாசுரத்திலே. தூமணி மாடம் என்று சொன்னால் உட்கிடந்த வண்ணமே புறம்புடித்து காட்டிலே என்று வேண்டிக் கொண்டவர் இந்த ஆழ்வார். திருமால் உள்ளே எப்படி இருக்காரோ அதே மாதிரி காட்சி கொடுக்க வேண்டும் என்றார். அது மட்டுமல்ல, தூபம் கமழுதல் என்று சொன்னால் சாக்கியங்கற்றோம் சமணங்கற்றோம் சங்கரனார் ஆக்கிய ஆகமல் நூல் ஆராய்ந்தோம் என்று சொல்லி சகல மதங்களிலும் புகுந்து அத்தனையும் ஞான விளக்கம் பெற்றவராக அதனாலே தூபம் கமலும் துயிலன மேல் கண் வளரும் இந்த ஆழ்வார் எப்பொழுதுமே அந்த படுத்திருக்கக்கூடிய பெருமாள் எங்கே என்று சொன்னால் திருவரங்கம் நாகத்தனை குடந்தை வெஃகா திரு எவ்வுள் நாகத்தனை அரங்கம் பேர் அன்பில் நாகத்தனை பாற்கடல் கிடக்குமாதி நெடுமால் அணைப்பார் கருத்தனாவான் என்று சொல்லி எங்கு பார்த்தாலும் அந்த படுத்திருக்கிற பெருமாளே இடத்திலே யதோத்காரி பெருமாள் என்று சொல்லக்கூடிய சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் இடத்திலேயும் குடந்தை கிடந்தவா எழுந்தவாறு கிடந்தவாறு எழுந்திருந்து பேசு என்று சொல்லி அந்த குடந்தை பெருமானிடத்திலே ஆறாமது ஆழ்வாராக இருக்கக்கூடிய பெருமாளிடத்திலே தான் அபினிவேசம் கொண்டவராகினாலே, அது மட்டுமல்ல இன்றளவும் அந்த ஆறாமதனுடைய சன்னதி பின்புறம் இருக்கக்கூடிய பகுதியிலே தான் பள்ளி கொண்டு, அதாவது அர்ச்சா சமிதியிலே பெருமாள் இருக்க இவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் அது திருவரசிலே பள்ளி கொண்டு எம்பெருமானை தியானித்து கொண்டிருப்பதாக அமைந்திருக்கக்கூடிய ஆகினாலே தூவங்கமலும் துயிலின மேல் கண்வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ என்று சொல்லி இவர் என்ன செய்தார் என்று சொன்னால் தன்னுடைய பெருமாளிடத்திலே சென்று எழுந்திரு என்று சொல்லியும் எப்படி சொன்னார் என்று சொன்னால் துயிலின மேல் கண் வளரக்கூடிய சொன்ன வண்ணம் செய்த பெருமாளிடத்திலே சென்றார். ராஜா இவரை வெளியில நாடு கடத்த அதோடு கணிகண்ணனும் செல்ல உடனே இவர் சொன்னாராம், அதாவது கணிகண்ணன் போகின்றான் காமர் பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும் துணிவுடைய சென்னாப்புலவனும் போகின்றேன் நீ நின் பைனாக பாயை சுருட்டிக்கொள். அதன் பிறகு ராஜாவினுடைய வேண்டுதலுக்காக மீண்டும் வந்து பள்ளி கொண்டாராகினாலே என் பைனாக பாயை விரித்துக்கொள் என்று சொன்னார். அப்படி சொன்ன வண்ணம் செய்ததாக அனுபவித்தவராகினாலே மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ. இவர் என்ன செய்தார் என்று சொன்னால் ஒரு யாத்திரையாக சென்று கொண்டிருந்த பொழுது பெரும்புலியூர் என்னும் கிராமத்துக்கு போனாராம். அங்கு ஒரு வேதியர் வீட்டு திண்ணையிலே இவர் அமர அங்கு பக்கத்திலே வேதம் ஓதி கொண்டிருந்தார்களாம். அந்த பிராமணர்கள் வேதம் ஓதி கொண்டிருந்த பொழுது நீர் பூத்த நெருப்பு போல இருக்கக்கூடிய ஆழ்வாருடைய மகிமை தெரிந்து கொள்ளாதனாலே கீழ் ஜாதிக்காரன் என்று சொல்லி வேத அத்தியனத்தை அதில் அவருடைய காதில் படக்கூடாது என்று கருதி ஓதுவதை தவிர்த்தார்களாம். அப்படியே நிறுத்திட்டார்கள். அக்குறிப்பை அறிந்த ஆழ்வார் உடனே அவ்விடத்தை விட்டு கொஞ்சம் சற்று தூரத்தில் சென்று ஒரு திண்ணையிலே ஒதுங்கி நின்றாராம். அந்த அடுத்து அவர்கள் வேதம் மீண்டும் விட்ட இடத்தை தொடர முடியாமல் இருக்க ஆழ்வார் அங்கு கிடந்த கருப்பு நெற்களை கையிலே கீறி கிடந்து போட்டாராம். வேத வாக்கியம் அவர்களுக்கு தோன்றிற்று. கிற்கானாம் விருகீனாம் நக பின்னதம் என்று சொல்லி அவர்கள் அந்த இடத்திலே ஆரம்பித்தார்களாம். இதை பார்த்த உடனே அங்கிருந்தவர்கள் ஆச்சரியப்பட்டார்களாம். இவ்வளவு வாய் திறவாமலே ஊமை மாதிரி செய்தனாலே ஊமையோ அன்றி செவிடோ என்று சொல்லி அதற்கு மேலே அங்கிருந்து அந்தணர்களெல்லாம் சேர்ந்து யாகம் செய்து கொண்ட இடத்திலே அவர் சிறுபுலியூர் அடிகள் என்று சொல்லக்கூடிய இவரை அழைத்துட்டு போய் அக்கர பூஜை செய்தாராம். அப்போது அங்கிருந்தவர்களெல்லாம் இவரை தூஷணை செய்தார்கள், சிசுபாலாதிகள் போன்று தூஷணை செய்தார்களாம். அத்தனையும் கேட்டுக்கொண்டு அன்று செவிடாக இருந்தாராம் என்று அவருடைய அனந்தலோ என்று சொல்லி பரமாயகாந்தியாக இருக்கக்கூடிய எம்பெருமான் உன்னை தெரித்தெளிந்து வாசித்து வணங்கி வழிபட்டு பூசித்தும் போக்கினேன் என்று சொல்லி பொழுதை போக்கி தொழில் எனக்கு தொல்லை நாமமே என்று சொல்லி இருந்தவராகினாலே ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மற்ற ஆழ்வார்களை காட்டிலும் இவர் எவ்வளவு காலம் இருந்தார் என்று சொன்னால் திருநாவீரும் வளர்ந்தது. நண்புவியில் 4800 வாழியே என்று சொல்லி 4800 வருஷம் வாழ்ந்தவராகினாலே பெருமைகளை உடையவராகினாலே அப்பேற்பட்ட மாயமென்ன மாயமே என்று சொல்லவர் மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று சொல்லி மாதவன் என்று மாதவனை ஏத்தாதார் ஈனவரை என்று கூறினவராகினாலே திருமழிசை பிரான் போன்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தோழியை இந்த பாசுரத்திலே எழுப்பினார்கள். நாமும் ஒவ்வொரு ஆச்சாரியனிடத்திலே பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு குணம் வெளிப்படும். அவதாரத்திலே ஒவ்வொரு குணம் வெளிப்படுவது போல ஒவ்வொரு வைஷ்ணவரிடத்திலையும் அந்த ஒவ்வொரு குணங்கள் வெளிப்படும். அதை கண்டு இது எம்பெருமானுடைய திருக்குணத்தை ஒத்திருக்கிறதே என்று ஆச்சரியப்பட்டு அவர்களோடு கலந்து பரிமாற வேண்டும். ஆகினாலே அந்த விஷயத்திலே ஆண்டாள் நாச்சியார் அற்புதமான ஒரு நமக்கு நடித்து காட்டியுள்ள பாசுரமாக அமைந்துள்ளது தூமணி மாடம் என்று சொல்லக்கூடியது. இது ஆச்சாரியம் உணர்த்துவதாக அமைந்திருக்கக்கூடிய பாசுரம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூபம் கமழுவது ஒரு நல்ல ஆச்சாரியன் இருக்கக்கூடிய இடத்திலே பிரகாசமாகவும் அந்த சொற்பொழிவுகள் உபன்யாசங்களை கேட்டு ஆனந்தப்படக்கூடிய அளவுக்கு பரிமளி வைக்கக்கூடியதாக இருக்கக்கூடியதாகினாலே நாமும் இந்த எம்பெருமானை அடைவதற்கு மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமும் பலவும் நவின்று உய்வோமாக. ஆழ்வார் எம்பெருமானார் திருவடிகளே சரணம். சூடிக் கொடுத்த நாச்சியார் திருவடிகளே சரணம்.